திருச்சிற்றம்பலம். மகாசன்னிதானங்களின் திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். உருத்திராக்கங்களை பற்றி நம்முடைய சைவ நூல்கள் கூறும் பொழுது ஒன்று முதல் பதினாறு வகை முகங்கள் பொருந்திய மணிகளைத்தான் பெரும்பாலும் நம்முடைய நூல்கள் கூறுகின்றன. ஒரு முகம் முதல் பதினாறு முகங்கள் வரை அமைந்த முகமணிகளைத்தான் நூல்கள் கூறுகின்றன. சில நூல்கள் வந்து ஒன்று முதல் பன்னிரண்டு வரை முகங்கள் அமைந்த நூல் ருத்ராக்கங்கள் தொடர்பாக கூறுகின்றன. ஒன்று முதல் பதினெட்டு வகை முகங்கள் அமைந்த ருத்ராக்கங்கள் தொடர்பாகவும் நூல்கள் கூறுகின்றன. ஆனால் பெருவழக்காக நூல்கள் கூறுவது ஒன்று முதல் பதினாறு முகங்கள் அமைந்த முகமணிகளைத்தான் நூல்கள், நம்முடைய சைவ நூல்கள் பொதுவாக கூறுகின்றன. ஆனால் இப்பொழுது விற்பனைக்கு இருபத்தி ரெண்டு முகமணி, இருபத்தி நான்கு முகமணி, இருபத்தெட்டு, முப்பத்தி ஆறு முகமணி எல்லாம் கிடைக்கின்றது. அரிதாக நாற்பது முகமணி எல்லாம் விற்பனைக்கு ஒரு உண்மையான ருத்ராக்கங்களே கிடைக்கின்றன. ஆனால் நூல்களில் அவை சொல்லப்படவில்லை. அதே போல பெருவழக்காக நாம் அணிய அணிவிக்கும் கௌரி சங்கரம் தொடர்பாக, ருத்ராட்சம் தொடர்பாக உருத்திராக்க விசிஷ்டம் போன்ற நூல்களில் எல்லாம் எந்த ஒரு குறிப்பும் இல்லை. அதே போல உருத்திராக்க மணிகளிலே நிறங்கள் தொடர்பான பகுப்பு காணப்படுகின்றது. வெண்ணிறமணி, கபில நிறமணி, பொன்னிறமணி, செந்நிறமணி, கருநிறமணி என்று இவ ஐந்து நிற வேறுபாடுகள் குறிக்கப்பெறுகின்றன. அவற்றுள் கருநிறமணி யாவராலும் அணியத்தக்கதாக எங்கெங்கினும் கிடைப்பதாக இருக்கின்றது. செந்நிறமணியும் கிடைக்கின்றது. ஆனால் வெண் கருநிறமணியாக இருப்பது நாம் அனைவருக்கும் கிடைப்பதாக, அனைவராலும் அணியத்தக்கதாக, பெருவாரியாக அம விளைச்சலுடையதாக இருக்கின்றது. அதே போல ருத்ராட்சங்களை தரிக்கும் பொழுது, மாலைகளாக தரிக்கும் காலத்திலே எண்ணளவாக தரிப்பார்கள், இல்லை என்றால் எல்லை அளவாக தரிப்பார்கள். எண்ணளவு என்றால் இப்போ தலை என்றால் சிகைக்கு ஒரு ருத்ராட்சம், அதே போல தலை என்றால் முப்பத்தி ஆறு ருத்ராட்சங்களை மாலையாக கோர்த்து அணிவது, காதுகளிலே ஒரு மணி அல்லது ஆறு மணியை வளையத்தில் கோர்த்து அணிவது, கழுத்திலே முப்பத்தி ரெண்டு மணி, புயங்களிலே தனித்தனியே பதினாறு மணிகள், மார்பிலே நூற்றி எட்டு மணி என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்கின்றது. எல்லை அளவாக தரிக்கும் காலத்திலே இந்தந்த ஸ்தானங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு ஒரு ருத்ராக்கங்கள் பொருந்திய மாலைகளாக அணியும் வழக்கம் இருக்கின்றது. அதனால் அது அது எப்படின்னா, கையில் தரிக்கும் மாலை கையளவாகவும், தலையில் தரிக்கும் மாலை தலையளவாகவும், மார்பில் தரிக்கும் மாலை நெஞ்சு குழி வரையும் அல்லது நாபிக்கமலம் அந்த தொப்புள் வரையும் அணியும் வழக்கம் இருக்கின்றது. அதே போல எந்தெந்த தானங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு எண்ணிக்கை அடிப்படையில் அணிந்தவர்களாக இருந்தால் எந்தெந்த தானங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த அளவுக்காக அணிய வேண்டும். மாலையை பொன்னிட்டோ முத்திட்டோ வெள்ளியிட்டோ கட்டுவது வழக்கம். முத்து இட்டு கட்டும் மாலைக்கு கொத்துவடம் என்று பெயர். அதனை ஆயிரம் ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் என்ற உருத்திராக்கங்களும் அவ்வளவிலான முத்துக்களையும் எடுத்து கோர்த்து கொத்து தாழ்வடம் என்று அணிவார்கள். பட்டின பிரவேச காலங்களிலே மகா சன்னிதானங்கள் கூட அந்த கொத்து தாழ்வடத்தை அணிவார்கள்.
அதே போல வெள்ளி, பொன், பட்டு நூல், பருத்தி நூல், தாமிரம் என்னப்படும் செம்பு, இந்த ஐந்து பொருட்களாலே ருத்ராக்க மாலையை கட்ட வேண்டும். தூய பருத்தி நூலாக இருக்க வேண்டும். தற்போது இருப்பது போல பாலிஸ்டர் நூல் போன்ற நூல்கள் இருக்கக்கூடாது. பொன்னிட்டு கட்ட, பொன் கம்பியால் ருத்ராட்ச மாலையை கட்டலாம், வெள்ளி கம்பியால் கட்டலாம், செம்பு கம்பியால் கட்டலாம், பட்டு நூல், தூய பட்டு நூலால் கட்டலாம். அது கிடைக்காதவர்கள் பருத்தி நூலாலும் கட்டலாம். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. அதே போல நாகபாசம், பிரம்மமுடி, சாவித்திரி, விஷ்ணு கிரந்தி என்று நான்கு வகையாக ருத்ராட்ச மாலைகளை கட்டும் வகைகளை ஆகமங்கள் கூறுகின்றன. அவற்றுள் நாகபாசம் என்பது கயிற்றின் இரு நுனிகளையும் எடுத்து ருத்ராக்க மணியை நடுவில் வைத்து தனித்தனியாக வலமாகவும் இலமாகவும் நாகப்படம் போல முடிப்பது. பழைய காலத்து மாலைகளில் எல்லாம் இந்த நாகம் சுற்றி இருப்பதைப் போல அந்த ருத்ராக்கத்தை நடுவில் வைத்து கட்டுவார்கள். பிரம்மமுடியின் என்பது கயிற்றின் நுனியளவு மூன்று அங்குலம் எடுத்து அவ்விரண்டையும் ஒன்றாக சேர்த்து திரித்து பிரதட்சண கிரமமாய் சுற்றி அந்த ருத்ராக்கத்தை சுற்றி கட்டுவது. சாவித்திரி வகை என்பது கயிற்றின் இரு நுனிகளையும் வலம் இடமாக திரித்து அந்த நுனியானது வெளியே தெரியாதபடி கட்டுவது. விஷ்ணுகிரந்தியாவது பிரம்ம முடிச்சு போல நுனிகளை உடு உளுத்து பிரமாணம் அளவு வைத்து கட்டுவது. இது இந்த ருத்ராட்சங்களை ஒரு மாலைகளை எல்லா காலங்களிலும் சிவபூஜை, அனுஷ்டானம் போன்ற காலங்களிலெல்லாம் விடாது தரித்திருக்க வேண்டும். ஜபம் ஜபம் செய்யும் போதும், சந்தியாவந்தனம் செய்யும் போதும், சிவத்தியானம் செய்யும் போதும், சிவபூஜை செய்யும் பொழுதும், சிவாலயங்களை தரிசிக்கும் காலத்திலும், சிவபெருமானுடைய ஸ்தோத்திரங்களையோ புராணங்களையோ இது போன்ற சைவம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்கும் காலத்திலோ, திருவாசகம் பாராயணம் செய்யும் காலத்திலோ, விரதத்தை அனுஷ்டிக்கும் காலத்திலோ, சிராத்தம் செய்யும் காலத்திலோ, எல்லா காலங்களிலும் ருத்ராக்க மாலை தாரணத்தோடு தான் அவற்றை செய்ய வேண்டும். அதுதான் பலனளிப்பதாக இருக்கின்றது. இந்த காலங்களில் எல்லாம் சைவ பூஷணங்கள் என்று போற்றப்படக்கூடிய திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் எப்பொழுதும் தரித்தவர்களாக இருந்தால்தான் அது மிகுந்த பலனை கொடுப்பதாக இருக்கும். அதுபோல பலருக்கு இருக்கும் சந்தேகம், ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு மாமிசம் சாப்பிடலாமா, புலால் உண்ணலாமா என்பது. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு புலால் உண்பது, மாமிசம் உண்பது என்பது பெரும் பாவமாக சொல்லப்பட்டிருக்கின்றது நம்முடைய நூல்களிலே. அதே போல மது அருந்துவது, ருத்ராட்சத்தை தரி கலை கழுத்தில் தரித்து கொண்டு மது அருந்துவதும் தவறு என்று நம்முடைய நூல்கள் காட்டுகின்றன. அது இல்லாமல் சூதாடுவது, தேவையில்லாத பெண்களோடு சேருவது என்பதையெல்லாம் இந்த நூல்கள் ருத்ராட்ச மாலைகளை, ருத்ராட்ச ஏக ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கின்றன. அதே போல ருத்ராட்சம் தரித்து கொண்டு அதற்குரிய ஆச்சாரம் இல்லாமல் நடப்பவர்கள், அதே போல அந்த ஆச்சாரத்தை கெடுப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் கடுமையான நரகங்கள் நூல்களிலே விதிக்கப்பட்டிருக்கின்றன. ருத்ரா அந்த நீராடும் பொழுது ருத்ராட்ச மாலையில் பட்டு வடியும் தலம் ஜலம் அல்லது கழுத்தில் இருக்கும் ஏக ருத்ராட்சத்தில் பட்டு வழியும் ஜலம் கங்கா ஜலத்துக்கு சமானமானது. இப்போ கங்கை ஸ்நானம் செய்ய வேண்டும் என்றால் தூய நீரை ஒரு தூய பாத்திரத்தில் எடுத்து அதில் ருத்ராட்ச மாலையிட்டு வெளியே எடுத்து வைத்து விட்டு அதை ஊற்றி நம் தலைமேல் ஊற்றி கொண்டாலும் கூட அது கங்கா ஜலத்தில் ஸ்நானம் செய்தது, கங்கா ஸ்நானம் செய்ததற்கு ஒப்பாகும். அப்படி அந்த ருத்ராட்சத்தின் மீது பட்டு வழியும் நீரும் கூட கங்கையின் விட புனிதமான நீராக போற்றப்படுவது. அப்படி ருத்ராக்கத்தை கழுத்திலும் உடம்பிலும் மாலையாக அணிவது போலவே ஜபகாலங்களிலும் உச்சபட்சமான மாலையாக தாம நம்முடைய ருத்ராட்ச மாலை இருக்கின்றது. எப்பொழுதும் தாமரை இலை மாலை, ஸ்படிக மாலை, முத்து மாலை போன்றவற்றில் ஜபிப்பதை விட உருத்திராக்க மாலையை ஜபமாலையாக கொண்டு ஜபிப்பது அதை விட அனந்தம் மடங்கு புண்ணியத்தை தருவதாக இருக்கின்றது. இந்த உருத்திராக்கத்தை சிவமந்திரம் மட்டுமின்றி உமாதேவி மந்திரம், விநாயக மந்திரம், சுப்பிரமணிய மந்திரம், குரு குருதேவருடைய திருநாமம் என்று இவர்களுடைய த மந்திரங்களை எல்லாம் ஜெபிக்க இந்த உருத்திராக்க மாலையை ஜப வஸ்துவாக ஜபமாலையாக பயன்படுத்தலாம். அப்படி ஜபிக்கும் காலத்திலே நூற்றி எட்டு, ஐம்பத்தி நான்கு, இருபத்தி ஏழு என்று மூவகைப்பட்ட மாலைகளாக கட்டி வைத்து ஜபிப்பது மிகவும் சிறப்பான உள்ளது. எப்பொழுதும் அந்த கா உருத்திராக்கம் காய்க்கும் காலத்திலே அந்த காய்ப்பகுதி மேலே அந்த காம்போடு சேர்ந்த பகுதி தான் உருத்திராக்கத்தின் தலைப்பகுதியாக இருப்பது. அந்த தலைப்பகுதியும் தலைப்பகுதியும் அந்த கீழே உள்ள வால் பகுதியும் அந்த அடிப்பகுதியும் அடிப்பகுதியும் சேரும்படி தான் அந்த மாலை தொடுக்க வேண்டும். மாற்றி தொடுத்தால் அது வந்து அந்த ஜபம் பலன் தராது. அதே போல ஜபமாலை கட்டும் காலத்திலே இந்த மணிகள் எல்லாம் ஒரு திறத்தனவாக இருக்க வேண்டும். ஒரே பா ஒரு முக ஜ ஒரு முக மணிகளால் ஜபமாலை அமைத்தால் முழு ஜபமாலையும் ஒரு முக ஜபமணிகளாகவே இருக்க வேண்டும். அதே போல நாயக மணியும் அதே மணியாகத்தான் இருக்க வேண்டும். ஐந்து முகத்தில் ருத்ராக்கங்களில் ஜபமாலை அமைத்தால் அனைத்து மணிகளும் ஐந்து முக மணிகளாகவே இருக்க வேண்டும். நாயக மணியும் ஐந்து முக மணியாகவே இருக்க வேண்டும். அதுதான் சிறப்பாக இருப்பது. அதே போல ஜபம் செய்யும் காலத்திலே ஜபமாலையை ஒருவரும் பார்த்து விடாதபடி ஜபிக்க வேண்டும். அப்படி நாமோ வேறொருவரோ இந்த ஜபம் நாமும் கூட ஜபம் நட எவ்வளவு இன்னும் இருக்கிறது என்று ஜபமாலையை குனிந்து பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் அந்த ஜபம் வந்து அஜபமாகிவிடும், அது வந்து பலன் தராது. அதே போல அந்த யாரும் அந்த ஜபமாலை உருட்டுவதை நான் அவர்கள் பார்க்கக்கூடாது, பார்த்தாலும் அந்த பலன் வீணாகிவிடும். அதே போல கடவுள் சந்நிதியில் நின்றோ குருதேவர் திருமுன்பு நின்றோ நேரே நின்று கொண்டு அவர்கள் பார்க்கும்படி இறைவன் திருமுன்பு நின்று கொண்டு ஜபமாலை சுழற்றக்கூடாது, அதுவும் பலன் தராது. அதே போல பரிவட்டத்தால் மூடிக்கொண்டு மகா சன்னிதானங்கள் நம்முடைய சொக்கநாதர் பூசை முடித்த காலத்திலே ஜபசமர்ப்பணம் செய்யும் காலத்திலே ஒரு கையில் பன்னீர் இலையிலே புஷ்பங்களை வைத்து கொண்டு மறுகையில் ஜபமாலை ஏந்தி கொண்டு அதை பரிவட்டத்தால் பணிவிடை மூடத்தான் ஜபம் செய்வார்கள். நேரே அப்படியே ஜபம் செய்ய மாட்டார்கள். அதுதான் அது என்னன்னா அந்த பலன் வந்து க இறைவன் உட்பட யாருமே அந்த ஜபமாலை சுழல்வதை பார்க்கக்கூடாது என்பதுதான் அது. அந்த அதே போல ஜபமாலை கொண்டு ஜபிக்கும் பொழுது நாம் யாரும் அந்த ஓசையையும் கேட் கண்ணாலும் பார்க்கக்கூடாது. ஜபமாலை சுழலும் ஓசையும் யாருக்கும் கேட்கக்கூடாது. எப்பொழுதும் இந்த மூன்று நடுவிரல்கள் மேல் அந்த ஜபமாலையை வைத்து வ இந்த பெருவிரலாலே உருட்ட வேண்டும். மோட்சகாமிகள் மேல் நோக்கி மோட்சம் வேண்டி ஜபம் செய்வோர் மேல் நோக்கி உருட்ட வேண்டும். இக சௌபாக்கியங்களை வேண்டி செய்வோர் கீழ் நோக்கி உருட்ட வேண்டும் என்பதுதான் விதியாக இருக்கின்றது. அதே போல் ஒரு ஜபமாலை தொடங்கும் இடம் அந்த நாயகமணி என்னும் இடம். நாயகமணியை தொட்டுத்தான் ஜபத்தை தொடங்குவோம். ஆனால் அந்த ஜபமாலை முடிந்த அந்த ஜபம் முடியும் காலத்திலே அந்த நாயகமணியை கடந்து ஜபிக்கக்கூடாது. அந்த ஜபமாலையை திருப்பிக் கொள்ள வேண்டும். அந்த மீண்டும் அதே திசையில் அதை ஜபிக்கக்கூடாது. அப்படி நாயகமணியை கடந்து ஜபித்தால் அது பாவமாகும் என்று நூல்கள் கூறுகின்றன. ஜபம் செய்வதற்குரிய திசைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஜபம் செய்யும் காலத்திலே கிழக்கு நோக்கி ஒருவன் இருந்து ஜபம் செய்தால் அவன் விரும்பிய யாவும் அவனுக்கு கிடைக்கும் என்றும், தெற்கு நோக்கி இருந்து ஜபம் செய்தால் ஆபிசாரம் செய்பவனாக இருந்தால் அது பலிக்கும் என்றும், மேற்கு நோக்கி இருந்தால் தனவரவு உண்டாகும் என்றும், நம்முடைய மே மற்ற திசை நோக்கி இருந்தால் வியாதி நிவர்த்தி ஆகும் என்றும் நூல்கள் கூறுகின்றன. அதே போல சட்டை அணிந்து ஜபிக்கக்கூடாது. தலையில் வஸ்திரத்தை சுற்றி கொண்டு உருமாலை போல கட்டி கொண்டு ஜபிக்கக்கூடாது. கூந்தல் அவிழ்ந்திருக்கும் காலத்திலே, குடுமி அவிழ்ந்திருக்கும் காலத்திலே ஜபிக்கக்கூடாது. எப்பவும் ஈராடை கோவ கௌபீனமும் அதன் மேல் வேஷ்டியும் அதன் மேல் துண்டும் உடையவர்களாகத்தான் ஜபிக்க வேண்டும். ஈராடை இல்லாமலோ கௌபீனம் இல்லாமலோ ஜபிக்கக்கூடாது. அதே போல கைவிரலில் பவித்திரம் இல்லாமல் ஜபிக்கக்கூடாது. பிறரோடு பேசிக்கொண்டே ஜபிக்கக்கூடாது. நின்று கொண்டோ நடந்து கொண்டோ ஜபிக்கக்கூடாது. வேறு எந்த தொழில்களும் இந்த ஜபம் செய்யும் காலத்திலே செய்யக்கூடாது. அதே போல இழிந்த விலங்குகளையோ மோசமான ஜ மனிதர்களையோ பார்த்து கொண்டு ஜபிக்கக்கூடாது என்று நூல்கள் கூறுகின்றன. அதே போல கோபப்பட்டோ பட்டுக்கொண்டோ சிரித்து கொண்டோ கொட்டாவி விட்டு கொண்டோ தூக்கத்திலோ சோம்பலிலோ வாதம் செய்யும் போதோ இந்த ஜபமாலையை கொண்டு ஜபிக்கக்கூடாது என்று நூல்கள் கூறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நான் எந்தெந்த இடங்களில் இருந்து ஜபிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். பசுவுடன் பசுக்கள் கட்டியிருக்கும் கட்டுத்தறி, சிவாலயங்கள், நம்முடைய த விஷ்ணு ஆலயங்களிலும் சிவமந்திரம் ஜபிக்கலாம். அதே போல் சுப்பிரமணிய ஆலயங்கள், விநாயக ஆலயங்கள் என்றெல்லாம் அதற்கு பல வகைகள் சொல்லப்பட்டன. குரு குருதேவர் இருக்கும் அந்த மடத்திலிருந்து கொண்டு ஜபிக்கலாம். எவ்விடத்திலிருந்தும் தூய்மையான இடமாக இருந்தால் ஜபிக்கலாம். முற்சந்தி நாற்சந்தி கூடும் இடங்களில் ஜபிக்கக்கூடாது. அதே போல் படுக்கையில் இருந்து கொண்டு ஜபிக்கக்கூடாது. நடந்து கொண்டு ஜபிக்கக்கூடாது. இப்படி தூய்மை இல்லாத இடங்களில் ஜபிக்கக்கூடாது என்றெல்லாம் நூல்கள் விரிவாக கூறுகின்றன.
ஜபத்திலே மூன்று வகையான ஜபங்கள் இருக்கின்றன. அவற்றுள் மானசம் என்பது மனதிற்குள் ஜபிப்பது, உபாம்சு என்பது வாய்விட்டு ஜபிப்பது, ஆனால் அருகில் உள்ள ஒருவர் கேட்கக்கூடாதபடி மெதுவாக மந்தமாக ஜபிப்பது, அதுக்கு உபாம்சு என்று பெயர். வாசகம் என்பது சத்தமாக ஜபிப்பது. இதில் மனசால் ஜபிக்கும் அந்த மானசம் என்பதுதான் உத்தம ஜபமாக இருக்கின்றது. உபாம்சு மத்தியமமாக இருக்கின்றது, வாசகம் அதமமாக இருக்கின்றது. பலன்களும் இதன் வழியே தான் கொடுக்கும். மோட்சத்தை விரும்புபவன் மானசமாக ஜபிக்க வேண்டும். இக இந்த இந்த உலகத்தில் பேறுகளை பெற விரும்புபவன் விரும்புபவன் உபாம்சு ஜபமாக செய்ய வேண்டும். வாசகமாக செய்பவன் அதம கிரியைகளை, இந்த ஆபிசாரம் முதலிய கிரியைகளை, அஷ்டகர்மங்களை செய்பவன் தான் வாய்விட்டு ஜபிப்பான். அது கணக்குக்காக ஜபிப்பது, ஆனால் அது வாய்விட்டு ஜபிப்பான் என்று நமக்கு நூல்கள் கூறுகின்றன. மாலை அவன் மாலையை மானசமாக மனதிற்குள் ஜெபிப்பவன் மட்டுமே மாலையை மேல் நோக்கி தள்ளி ஜெபிக்க வேண்டும். மற்றபடி உமாம்சுவாகவும் வாசகமாகவும் செய்பவர்கள் மாலையை கீழ் நோக்கி தள்ளி தான் ஜபிக்க வேண்டும் என்று நூல்கள் கூறுகின்றன. இப்படி உருத்திராட்ச மாலைகளிலே உடலில் அணியும் மாலைகள், அதே போல ஜபத்துக்கு பயன்படுத்தும் மாலைகள் போன்றவற்றில் உள்ள விசேஷங்களை எல்லாம் இன்று பார்த்தோம். உருத்திராட்சம் தா உருத்திராட்ச தாரணம் பெற்றோர் பெற்ற பலன்கள் தொடர்பாகவும், அந்த முகங்கள் தொடர்பாகவும், அந்தந்த முகத்திற்குரிய அதிதேவதை தொடர்பாகவும், அது தொடர்பாக அதை அணியும் முறை, அதை அணிவதால் உண்டாகும் பலன்கள் தொடர்பாகவும் நாளைய வகுப்பில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.